சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடத்தி வைத்தார் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள். அதற்காக நிதியாகவும் ப பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அன்பு சகோதரி கீர்த்தனா அவர்களுக்கு பிறந்த நாள் இன்று வாழ்த்துக்கள். பதினாறும் பெற்று பெரும் வாழ்வு வாழ்க. அவர்கள் அவர்கள் குடும்பத்தினர் அழைத்து இந்த சகோதரியை வாழ்த்த வேண்டும் என்று அவர்கள் பேரில் இன்று அன்னதானம் செய்ய வேண்டும் என்று விரும்பி பணத்தை அனுப்பியிருந்தார்கள். மூணு நாள் முன்னாடி புகைப்படம் வைத்திருந்தேன், நான் அது மிஸ் ஆயிருச்சு, சாரி. மீண்டும் உங்கள் வீட்டு விசேஷங்களில் இதுபோல அன்னதானம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி இந்த புனித காரியத்தை தொடர்ந்து செய்யலாம். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம். ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்காக உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்புங்கள். நன்றி. நற்ப.